தத்பரணா சதாசிவலி. அதாவது பாண்டுரங்கன் விஜயலட்சுமி பொள்ளாச்சி அங்கேருந்து இங்கே வந்து செஞ்சுருக்காங்க பாருங்க. பாதையும் இப்போ நல்லா இருக்கு. முன்ன நடக்கவே முடியாது. பாருங்க எவ்வளவு லிங்கங்கள்னு. இது நாம் இப்போ இருக்கிறது பெங்களூருக்கு அருகில் உள்ள கோலாரில் உள்ள சகசரலிங்க கோயில், கோட்டீஸ்வர லிங்க கோயில்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல நாம் இப்போ இருக்கோம். கோடி லிங்கங்களில் நைன்டி நைன் த வந்தாச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த கோட்டீஸ்வர லிங்கம் பார்க்குறது நமக்கு கொடுப்பனை இருக்கணும். நம்ம வேண்டிக்கிட்டு இப்படி வந்து பிரதிஷ்டை பண்ணலாம். இதுக்கு எவ்வளவு செலவாகுங்கிறத சொல்லிடுவாங்க. பாருங்க, தாலி கயிறு வேண்டி மரம் நிறைய தாலி கயிறு கட்டியிருக்காங்க பாருங்க. நாம் சன்னதியை நெருங்கிக்கிட்டு இருக்கிறோம். கோட்டீஸ்வர மதுரை, அது பெங்களூருக்கு அருகில் உள்ள கோட்டீஸ்வர லிங்க கோயில்.
ರಿಟರ್ನ್ ಆದ್ರೆ ತಕ ಕೋಟಿ ಸ್ವಾಮಿ ಲಡ್ಡು. ಓ, ಎಲ್ಲ ಒಂದೇ.
பிரசாதம் பாருங்க.
ಆ ತರ ಮಾಡ್ಬಾರ್ದು. ನಿಮ್ಮಿಷ್ಟ, ಆ ತರ ಮಾಡಿದ್ರೆ ಮತ್ತೆ.
எங்கும் லிங்கம், எதிலும் லிங்கம். ஆமா, இங்க வந்து செல்லு எடுத்துட்டு வர அனுமதிக்கிறாங்க. மதுரை திருச்செந்தூர்ல அனுமதிப்பதில்லை. இங்க பாருங்க. ஆ அவன் அங்க நின்று போ, இங்க வரலையா கூட பாப்பம்மா பாரு.
மாமா மாமா இங்க இருக்க மாமா.
இந்த ஸ்தாபகர், இந்த கோயில் ஸ்தாபகர் இவர். எந்த ஊருன்னு கேட்காங்க. செந்தில், இந்த ஊருக்கு பேரு கோட்டீஸ்வரர், கோடி லிங்கேஸ்வரர் கோயில்னாலே தெரிஞ்சிரும்.
கோட்டி லிங்கேஸ்வரர்.
கோலாறு ம கோலாருக்கு பக்கம் தானே, பங்காருப்பேட்டுக்கு பக்கம்.
பங்கார்பேட்டை.
பெங்களூர்லேருந்து பங்காருப்பேட்டு வழியாக வரணும். கோட்டீஸ்வரர் லிங்க கோயில். இங்கே கோடி லிங்கத்துக்காக இத்தனை லிங்கங்கள் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. நைன்டி நைன் வரைக்கும் வந்தாச்சுன்னு சொல்லப்படுது.
ಮಾ ಫೋನ್ ಆಫ್ ಮಾಡಮ್ಮ, ಫೋನ್ ಆಫ್ ಚೆಮ್ಮ, ಫೋನ್ ಆಫ್ ಮಾಡಮ್ಮ ತಾಯಿ. ಕೈ ಮುಗಿರಿ ದೇವ್ರಿಗೆ. ಫೋಟೋ ತೆಗಿಯಕ್ಕೆಲ್ಲ ಬರುತ್ತೆ. ಬ್ರಹ್ಮ ವಿಷ್ಣು ಮಹೇಶ್ವರ. ಮೋ ಆಫ್ ಮಾಡಮ್ಮ, ಕನ್ನ ಬರಲ್ವಾ?
அப்பா
ये वाला घी, ये गुड़, ये शक्कर।
லட்டு பிரசாதம் வாங்குறியா? ஆ, லட்டு பிரசாதம் ஒன்று போகிறோம்ல, திருப்பதி லட்டு போல இருக்கு. இது எங்க பொருத்தி வைக்க பாபு? இது எங்க பொருத்தணும்?
லாஸ்ட் அப்படியே போங்கம்மா, உள்ள போயிட்டு
இந்த கொண்ட நான் கையில் வச்சுக்கிறேன். இது பங்காருப்பேட்டை, பெங்களூருக்கு அருகில் இருக்க பங்காருப்பேட்டைக்கு பக்கத்தில் கோலாறு வார வழியில் கோட்டீஸ்வரர் லிங்க கோயில். இங்கே லிங்க பிரதிஷ்டை பண்ணுறது மிக விசேஷம். கோடி லிங்கத்துக்கு தொண்ணூறாயிரம் லிங்கம் கிடச்சிடுச்சு. பாருங்க, தாலி சரடு வேண்டி எத்தனை பேர் தாலி கட்டியிருக்காங்கன்னு பாருங்க. இது நாகலிங்க மரம். இந்த நாகலிங்க ம பூ வந்து சிவபெருமானுக்கு மிகவும் விருப்பமான பூவு இந்த நாகலிங்க பூவு. இந்த மரம் வந்து ரொம்ப அரிதானது. கண்ணில் தொட்டி வணங்கிக்கிடலாம். இரு இனி வார கன்னிகளுக்கும்.